ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதம் ஏழாம் நாள் புதன்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் பூச நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்கின்ற ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்கள். அதில் குறிப்பிட்டு மூல நட்சத்திரம் நான்காம் பாதம் மற்றும் பூராட நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம். இதில் அமர்ந்த நண்பர்களுக்கு, இதில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாள். ஆக கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது, சரிங்களா? இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதி. இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் நன்மைகளை சற்று அதிக அளவு செய்யும். இன்றைய தினம் சற்று நிதானமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் தனுசு மற்றும் கும்ப ராசி நேயர்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிடணுங்க. இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் நல்ல சுபமுகூர்த்த நாள். அனைத்து விதமான நற்காரியங்களும் செய்வதற்கு உகந்த நாளாய் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏகாதசி திதியும் அமைவதனால் இந்த நாள் வந்து பெருமாள் வழிபாடு செய்வதற்கும் உகந்த நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் பொது பலனின் அடிப்படையில் எவ்வாறு அமைகின்றது என்பதனை பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேஷம் தனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஏற்றத்தையும் கைமேல் நாலு காசு பார்க்கக்கூடிய வருமான ஓட்டத்தையும் பெற்றுக் கொடுக்கும். உடல்நிலை பாதித்திருந்தவர்களுக்கு உடல்நிலையில ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தருகின்ற நாள் இந்த நாள். பரணி. பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் தொழில் பொருளாதாரத்தின் நகர்வு நன்றாக அமைய உடல்நிலையில் மட்டும் சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக உடல்நிலையில் குறிப்பாக வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த நாள் உடல்நிலை தொந்தரவுகளை ஏற்படுத்தும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் கொஞ்சம் அந்த அந்த மன நிறைவினை இன்றைய நாள் கொடுக்காது. அதனால் கொஞ்சம் நிதானித்து இருக்க வேண்டியது அவசியம். கிருத்திகை. மேஷம் ரிஷபம். கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் இந்த நாள் புதிய உத்தியோகம் தேடுவதற்கு மிகச் சிறப்பான நாள். உத்தியோகத்தில் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற நாள். சற்றே பணிச்சுமை அதிகரிப்பது மாதிரி இருந்தாலும் கூட உத்தியோகத்தில் நல்ல நகர்வு இருக்கும். சமூகத்தில் நல்ல கௌரவமும் அந்தஸ்தும் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். ரோகிணி. ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் இன்றைய தினத்தில் உத்தியோகம் சற்று கொஞ்சம் என்ன சொல்றதுங்க, தொழில் செய்பவர்களுக்கு மந்த நிலையான போக்கு, ஒரு பெரிய வருமான ஓட்டம் இல்லாதது மாதிரியான ஒரு சூழல். உத்தியோகத்தில் உடன் வேலை செய்பவர்களால் சின்ன சின்ன மன உளைச்சல்களுக்கு ஆளாவது மாதிரியான சில சூழ்நிலைகளை இன்றைய தினம் ஏற்படுத்தும். ஆக கூட வேலை செய்கிறவங்க ஏதாவது முன்ன பின்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் பெருசாக தூக்கி தலையில் போட்டுக்கிட்டு குழப்பிக்கொள்ளாமல் உங்கள் வேலையை நீங்கள் கவனிப்பது நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். அந்த விதத்தில் இந்த நாள் நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற நாள் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல முடியாது.
உத்தியோகத்திலும் தொழிலிலும் நிதானமாக இருக்க வேண்டிய நாள். மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உத்தியோகம் தொழில் சார்ந்து ஒரு நல்ல நகர்வினை கொடுக்கின்ற நாள். உயர்கல்வியிலிருந்து வந்த மந்த தன்மைகள் விலகுகின்ற நாள். உத்தியோக இடமாற்றங்களுக்கு முயற்சிப்பவர்களுக்கு உகந்த நாளாக அமைகின்றது. திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் தகப்பனாரின் உடல் நிலையில கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுவது மாதிரியான தினமாக அமைகின்றது. அதே போல் தொலைதூர பிரயாணங்கள் ஏதாவது செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னால் அதை ஒரு முறை முன்கூட்டியே எல்லாவற்றையும் திட்டமிடல் சரியாக பண்ணிக்கிடுங்க. ஏன்னா அந்த பயணங்களில் தடைகளோ பயணங்களில் சிறு பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் மிக அதிகம். உயர்கல்வியிலும் சற்று மந்தம் ஏற்படும் வாய்ப்பதிகம். புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகம் தனை சார்ந்தவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்கள் தனை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உத்தியோக இடமாற்றங்களில் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். இந்த ஊர் பொது விஷயங்களை எடுத்து செய்கின்ற பொறுப்புகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள். இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் நிர்வாகங்களில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இந்த கான்ட்ராக்ட்லாம் எடுத்து வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பில்டிங் கான்ட்ராக்ட், ரோடு கான்ட்ராக்ட் அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானத்தையும் நல்ல பெயர் புகழையும் பெற்றுக் கொடுக்கின்ற அந்தஸ்து உயர்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. பூசம் பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில் சிறு சிறு தொந்தரவுகளை வழங்குவது மாதிரியான நாள். எந்த ஒரு செயல் செய்தாலும் இன்றைய தினம் எளிதில் அதில் வெற்றி கிட்டாது. ஆக ஒரு செயலையே ஒன்றுக்கு மூன்று முறை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ரிப்பீட்டடாக செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் அது காரியம் முடியும். அதாவது இப்படி தொடர்றதை விட இப்படி தலையை சுற்றி தொடர்றது மாதிரியான நாள், அவ்வளவுதான் எந்த செயல் எடுத்தாலும். அதேபோல் குடும்ப உறவிலும் நிதானம் தேவை. ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல்நிலையில் சற்று நிதானத்தன்மையை பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். சின்ன சின்னதான மருத்துவ விரயங்கள் ஏற்படலாம். அதே நேரத்தில் சொந்த ஊரை விட்டு வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு உகந்த நாளாக அமைகின்றது. ஏற்கனவே சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு வருமான ஓட்டம் சீராக அமைகின்ற நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சிம்மம் சிம்மத்து மக நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சொந்த ஊரை விட வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. வெளியூர் வாய்ப்புகளை தேடி கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. சமூகத்தில் நல்ல கௌரவமும் அந்தஸ்தும் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரம் நல்ல மேன்மையை எட்டும். பூரம் பூரம் நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கணவன் மனைவி உறவுகளுக்கிடையில் சிறு கசப்புக்களை ஏற்படுத்துறது மாதிரியான நாள் என்பதனால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் சின்ன சின்னதான தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதை மனசில் வச்சுக்கிட்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பெருசாக வம்பு வளர்க்காம நகர் நகர்றது உங்களுக்கு மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? உத்திரம் சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அன்பு நண்பர்களே, நீங்கள் எதை செய்தாலும் எதை செய்தாலும் அதில் வெற்றி தான். எதிரிகளை வெற்றி காணுகின்ற நாள், பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறைகின்ற நாள், போட்டியாளர்களை தொழில் சார்ந்து வென்று காட்டுகின்ற ஒரு அற்புதமான நாளாக, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் குறைகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஹஸ்தம் அஸ்த நட்சத்திரத்துக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இன்னைக்கு வேலையில் புழி புழின்னு புழிஞ்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு நாளாக அமைகின்றது. உங்களை உயர்வாக பேசி, அதாவது நமக்கு ஐஸ் வைக்கிறாங்க அப்படின்னாலே அடியில் ஆப்பு வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு அர்த்தம். இன்னைக்கு யாராவது உங்களை அப்படி தூக்கி பேசுகிறாங்க, உயர்வாக பேசுகிறாங்க, எங்கள் அண்ணனை மாதிரிலாம் வருமா, ரொம்ப நல்ல மனுஷங்கய்யா, அண்ணன் ஒரு ஐம்பது ரூபா இருந்த செலவு கொடுங்கண்ணே அப்படின்னு கே கேட்கக்கூடிய நாளாக இதனால் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பிறரால் நீங்கள் பொருளாதார நெருக்கடிக்கோ அல்லது பிறரால் நீங்கள் சில மனசங்கடமான சூழ்நிலைக்கோ தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம், பார்த்திருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? சித்திரை கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுகின்ற அற்புதமான தினமாக அமையப்பெறுகின்றது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. பிள்ளைகள் வழியிலிருந்து சில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் மனம் ஒரு மந்த நிலையில் இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு செயலையும் ஆக்டிவாக எடுத்து செய்ய முடியாது. அப்படியே சோம்பலா இந்த ஏனோ தானோ எவனோ அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது நண்பர்களே. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளின் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாள், கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருக்க வேண்டும். பைரவ பெருமானை மனதார பிரார்த்தனை செய்வதும் சுறுசுறுப்பாக நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். விசாகம் துலாம் மற்றும் விருச்சகம் தனை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புத்திரபாக்கியம் கைகூடி வருகின்ற நாள். பிள்ளைகளால் நல்ல அனுகூலம் கிடைக்கின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் எல்லை தெய்வங்கள் வழிபாடு செய்வதற்கும் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான தினம். அதே போல் உங்களுடைய பெயரும் புகழும் இன்றைய தினம் தொழில் சார்ந்து முன்னேற்றம் பெறுகின்ற அற்புதமான நாள் இன்றைய நாள். அனுஷம் அனுஷ நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில் தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாள். பொருளாதார ரீதியாகவும் சின்ன சின்ன முதலீடுகளை பெரிய அளவில் நீங்கள் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத ப பார்த்துக்கிடுங்க. ஏன்னா இன்றைக்கி முதலீடுகள் போட்டு நீங்கள் பெருசாக திருப்ப முடியாது. குறிப்பாக ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளோட படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை, தேக்க நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக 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 அதிகம். அதை பார்த்துருந்துக்கிட வேண்டியது ரொம்ப அவசியமானது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதேபோல் ஆய் இவங்க கேட்டை கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பழைய பொருட்கள் வாங்குறது, ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்குறது, இந்த மாதிரி நான் பொருள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு சிறப்பு. படிப்பில் இருந்து வந்த மந்தத்தன்மை ஓரளவு குறைகின்ற நாளாக இன்றைய தினம் அமைகின்றது. ஆரோக்கிய தொந்தரவுகளும் படிப்படியாக குறைவதற்கு அல்லது வலுவிழப்பதற்கான அமைப்பும் இன்றைய தினம் பலமாக உண்டு. கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. தனுசு தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி காணுகின்ற நாள். சகோதரர்களால் நன்மை ஏற்படுகின்ற நாள். தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்பதனை இன்றைய தினம் நீங்கள் உணர்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் சிறுதூர பயணங்களால் சில நன்மைகள் தொழில் சார்ந்து உங்களுக்கு ஏற்படும்.
பூராடம், பூராடம் நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் எதை எடுத்தாலும் இன்னைக்கு காரியத்தடை. முயற்சி செய்கிறதுக்கே நீங்கள் கடுமையான சோம்பேறிகளாகவும் சோம்பல் தன்மையுடையவர்களாகவும் இன்றைய தினம் மாறுவீர்கள். அதனால் அன்பு நண்பர்களே, கூடுமான வரையிலும் நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் எதை செய்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை திட்டமிட்டு செய்வது மிக மிக அவசியம். உத்திராடம், தனுசு மற்றும் மகரம் தனை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வருமான ஓட்டம் ஓரளவு நன்றாக இருக்கும். குடும்ப அமைதி அமைதி நிலவுகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. பொருளாதார ரீதியாக ஒரு தன்னிறைவு பெறுவதற்கான அமைப்பும் இன்றைய தினம் உங்களுக்கு பலமாக உண்டு. திருவோணம், திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீண் பேச்சால் சில வம்புகளை குடும்பத்திற்குள்ளாக ஏற்படுத்துவீர்கள். அதனால் கொஞ்சம் நாவடக்கம் மிக மிக அவசியமானது என்பதனை உணர்ந்து செயல்பட வேண்டியது அவசியம். பொருளாதார ரீதியாகவும் சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்பட்டு மறைகின்ற நாளாக இந்த நாள் அமைவதனால் சற்றே நிதானத்தன்மையோடு நகர வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? அவிட்டம், மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வருமானம் சிறப்புற அமைகின்ற நாள். வெளியூர் முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற நாளாக அமையப்பெறுகின்றது. மனிதர்களினுடைய பெரிய பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சுப செலவுகள் இன்றைய தினம் ஏற்படும். சதயம், சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீண் அலைச்சல்களையும் செலவுகளையும் அதிகப்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. உடல்நிலையில சின்ன சின்னதான மந்தத்தன்மைகள் ஏற்படும். ஆக ஹெல்த்தில் கொஞ்சம் கவனித்து இருக்க வேண்டியது மிக அவசியம். புரட்டாதி, புரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கும்பம் மீனம், சரிங்களா? இவங்களுக்கு இந்த நாள் வந்து நல்ல யோக நாளாக அமைகின்றது. வெளியூர் வாய்ப்புகள்லாம் கைகூடி வருகின்ற நாள். அதே போல் இந்த அரசியல் அரசாங்கம் அந்த அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மக்களினுடைய ஆதரவு அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் பொருளாதார நிமித்தமாக நல்ல ஏற்றங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். திரட்டாதி, திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, விரய செலவுகளை அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் உடல்நிலை தொந்தரவுகளால் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான அமைப்புகளும் இன்றைய தினம் உண்டு. ஆக ஹெல்த்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. பொருளாதார ரீதியாக பெரும் முதலீடுகள் எதையும் உள்வைக்கிறதை தவிர்ப்பது சிறப்பு. அதேபோல் ரேவதி, ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியில் இருக்கிறவங்களுக்கு, பூர்வீகத்தை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு லாபத்தை கொடுக்கின்ற நாள். பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் வந்தாலும் அதற்கு இணையான செலவுகள் ஏற்படுத்துகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, சொந்த ஊரை விட்டுட்டு வெளியிட பயணங்களை செய்ய முயற்சி செய்பவர்களுக்கும் இந்த நாள் யோக நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் சுப செலவுகள் அல்லது பயணங்களால் வருமானங்கள் கிட்டக்கூடிய நாள் இந்த நாள். ஆக அன்பு நண்பர்களே, இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் இந்த தன்மையில் உங்களுக்கு அமைகின்றது. இது ஒரு பொது பலன். ஆகையினால இந்த நெகட்டிவாக சொன்னவங்களாம் பெரிதாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதோட பலம் ஒரு இருபது சதமானம் அவ்வளவுதான், சரிங்களா? அதற்குட்பட்டு இந்த நாள் இவ்வாறு அமைகின்றது. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.